ஓம் அன்புலட்சுமியை போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அமிர்தலட்சுமியை போற்றி. ஓம் அம்சலட்சுமியே போற்றி. ஓம் அருள்லட்சுமியை போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி. ஓம் அழகு லட்சுமியை போற்றி. ஓம் ஆனந்த லட்சுமியை போற்றி. ஓம் ஆகமலட்சுமியை போற்றி. ஓம் அதிலட்சுமியை போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியை போற்றி. ஓம் ஆளும் லட்சுமியை போற்றி. ஓம் இஷ்டலட்சுமியை போற்றி. ஓம் இதயலட்சுமியை போற்றி. ஓம் இன்பலட்சுமியை போற்றி. ஓம் ஈகைலட்சுமியை போற்றி. ஓம் உலகலட்சுமியை போற்றி. ஓம் உத்தம லட்சுமியை போற்றி. ஓம் எளிய லட்சுமியை போற்றி. ஓம் ஏகாந்த லட்சுமி போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி. ஓம் ஒளிலட்சுமியை போற்றி. ஓம் ஓங்கார லட்சுமியை போற்றி. ஓம் கஜலட்சுமியை போற்றி. ஓம் கனகலட்சுமியை போற்றி. ஓம் கம்பீர லட்சுமியை போற்றி. ஓம் கனலட்சுமியை போற்றி. ஓம் கிரகலட்சுமியை போற்றி. ஓம் குணலட்சுமியை போற்றி. ஓம் குங்குமலட்சுமியை போற்றி. ஓம் குடும்பலட்சுமியை போற்றி. ஓம் குலலட்சுமியை போற்றி. ஓம் கேசவலட்சுமியை போற்றி. ஓம் கோவிந்தலட்சுமியை போற்றி. ஓம் கோமாதாலட்சுமியை போற்றி. ஓம் சர்வலட்சுமியை போற்றி. ஓம் சக்திலட்சுமியை போற்றி. ஓம் சங்குலட்சுமியை போற்றி. ஓம் சந்தான லட்சுமியை போற்றி. ஓம் சாந்தலட்சுமியை போற்றி. ஓம் சிங்கார லட்சுமியை போற்றி. ஓம் சீலலட்சுமியை போற்றி. ஓம் சீதாலட்சுமியை போற்றி. ஓம் சுப்புலட்சுமி போற்றி. ஓம் சுந்தரலட்சுமியை போற்றி. ஓம் சூரியலட்சுமியை போற்றி. ஓம் செல்வலட்சுமியை போற்றி. ஓம் செந்தாமரை லட்சுமியை போற்றி. ஓம் சொர்ணலட்சுமியை போற்றி. ஓம் சொரூபலட்சுமியை போற்றி. ஓம் சௌந்தர்யலட்சுமியை போற்றி. ஓம் ஞானலட்சுமியை போற்றி. ஓம் தங்கலட்சுமியை போற்றி. ஓம் தனலட்சுமியை போற்றி. ஓம் தானியலட்சுமியை போற்றி. ஓம் திரிபுரலட்சுமியை போற்றி. ஓம் திங்கள்முக லட்சுமியை போற்றி. ஓம் திலகலட்சுமியை போற்றி. ஓம் தீபலட்சுமியை போற்றி. ஓம் துளசி லட்சுமியை போற்றி. ஓம் துர்காலட்சுமியை போற்றி. ஓம் தூயலட்சுமியை போற்றி. ஓம் தெய்வலட்சுமியை போற்றி. ஓம் தேவலட்சுமியை போற்றி. ஓம் தைரியலட்சுமியை போற்றி. ஓம் பங்கையலட்சுமியை போற்றி. ஓம் பாக்கியலட்சுமியை போற்றி. ஓம் பார்க்கடல் லட்சுமியை போற்றி. ஓம் பார்கவி லட்சுமியை போற்றி. ஓம் புண்ணியலட்சுமியை போற்றி. ஓம் பொருள் லட்சுமியை போற்றி. ஓம் பொன்னிறலட்சுமியை போற்றி. ஓம் போகலட்சுமியை போற்றி. ஓம் மங்களலட்சுமியை போற்றி. ஓம் மகாலட்சுமியை போற்றி. ஓம் மாதவலட்சுமியை போற்றி. ஓம் மாதாலட்சுமியை போற்றி. ஓம் மாங்கல்ய லட்சுமியை போற்றி. ஓம் மாசிலா லட்சுமியை போற்றி. ஓம் முக்திலட்சுமியை போற்றி. ஓம் மோனலட்சுமியை போற்றி. ஓம் வரம் தரும் லட்சுமியை போற்றி. ஓம் வரலட்சுமியை போற்றி. ஓம் வாழும் லட்சுமியை போற்றி. ஓம் விளக்குலட்சுமியை போற்றி. ஓம் விஜயலட்சுமியை போற்றி. ஓம் விஷ்ணுலட்சுமியை போற்றி. ஓம் விண்புகழ் லட்சுமியை போற்றி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி. ஓம் வெற்றிலட்சுமியே போற்றி. ஓம் வேங்கடலட்சுமியே போற்றி. ஓம் வைரலட்சுமியே போற்றி. ஓம் வைகுண்ட லட்சுமியே போற்றி. ஓம் நரசிம்ம லட்சுமியே போற்றி. ஓம் நலம் தரும் லட்சுமியே போற்றி. ஓம் நாராயண லட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் நாத லட்சுமியே போற்றி. ஓம் நித்திய லட்சுமியே போற்றி. ஓம் நீங்காலட்சுமியே போற்றி. ஓம் ரங்கலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் ராஜலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜீவலட்சுமியே போற்றி. ஓம் ஜெகலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீலட்சுமியே போற்றி போற்றி.